மதுரை ரயில்வே கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் நடைபெறும் பொறியியல் பணி காரணமாக ரயில்கள் ரத்து, மாற்றுப்பாதை மற்றும் நேர மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ட்ரெயின் நம்பர் 06653 மதுரையிலிருந்து மதியம் 12:30 மணிக்கு புறப்படும் மதுரை ராமநாதபுரம் பயணிகள் ரயிலானது ஆகஸ்ட் 5, 6, 8, 9 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 06654 ராமநாதபுரத்திலிருந்து காலை 11 மணிக்கு புறப்படும் ராமநாதபுரம் மதுரை பயணிகள் ரயிலானது ஆகஸ்ட் 5, 6, 8, 9 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கும் ரயில்கள் ட்ரெயின் நம்பர் 16128 குருவாயூரிலிருந்து நள்ளிரவு 11:15 மணிக்கு புறப்படும் குருவாயூர் சென்னை எழும்பூர் ரயிலானது ஆகஸ்ட் 4, 5 மற்றும் 8, 10 ஆகிய தேதிகளில் இந்த ரயிலானது மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக இயங்குள்ளது. கூடுதலாக காரைக்குடி மற்றும் மானாமதுரை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். மேற்கண்ட தேதிகளில் இந்த ரயிலானது மதுரை திண்டுக்கல் வழியாக இயங்காது. ட்ரெயின் நம்பர் 16127 சென்னை எழும்பூரிலிருந்து காலை 9:45 மணிக்கு புறப்படும் சென்னை எழும்பூர் குருவாயூர் ரயிலானது ஆகஸ்ட் 8ஆம் தேதி புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக இயங்கும். இந்த ரயிலானது கூடுதலாக காரைக்குடி மற்றும் மானாமதுரை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். 8ஆம் தேதி இந்த ரயிலானது திண்டுக்கல் மதுரை வழியாக இயங்காது. ட்ரெயின் நம்பர் 16847 மயிலாடுதுறையிலிருந்து மதியம் 12 மணிக்கு புறப்படும் மயிலாடுதுறை செங்கோட்டை ரயிலானது ஆகஸ்ட் 8ஆம் தேதி மட்டும் புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக இயங்கும். கூடுதலாக மானாமதுரை மற்றும் காரைக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். ட்ரெயின் நம்பர் 06829 திருச்சிராப்பள்ளி காரைக்குடி டெமு ரயிலானது ஆகஸ்ட் 4, 11, 18, 25 தவிர்த்து ஆகஸ்ட் 2 முதல் ஆகஸ்ட் 31 வரை இந்த ரயிலானது நேரமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து காலை 10:15 மணிக்கு புறப்படும் ரயிலானது மதியம் 2:30 மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்பட்டு மாலை 3:53க்கு காரைக்குடியை வந்து சேரும். ஆகஸ்ட் 4, 11, 18 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் இந்த ரயிலானது வழக்கம் போல இயங்கும். ட்ரெயின் நம்பர் 16649 மங்களூரிலிருந்து காலை 5:05 மணிக்கு புறப்படும் மங்களூர் சென்ட்ரல் கன்னியாகுமரி பரசுராம் ரயிலானது ஆகஸ்ட் 5 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் திருவனந்தபுரம் வரை மட்டுமே இயங்கும். இந்த ரயிலானது திருவனந்தபுரம் கன்னியாகுமரி இடையே ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 16650 கன்னியாகுமரியிலிருந்து காலை 3:45 மணிக்கு புறப்படும் கன்னியாகுமரி மங்களூர் சென்ட்ரல் பரசுராம் ரயிலானது ஆகஸ்ட் 6 மற்றும் 9 ஆகிய தேதிகளில் கன்னியாகுமரி திருவனந்தபுரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திருவனந்தபுரத்திலிருந்து புறப்படும். ட்ரெயின் நம்பர் 16729 மதுரையிலிருந்து இரவு 11:25 மணிக்கு புறப்படும் மதுரை புனலூர் விரைவு ரயிலானது ஆகஸ்ட் 5 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் திருநெல்வேலி வரை மட்டுமே இயக்கப்படும். இந்த ரயிலானது திருநெல்வேலி புனலூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 16730 புனலூர் மதுரை விரைவு ரயிலானது ஆகஸ்ட் 6 மற்றும் 9 ஆகிய தேதிகளில் புனலூர் திருநெல்வேலி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது மேற்கண்ட தேதிகளில் திருநெல்வேலி மதுரை இடையே மட்டுமே இயங்கும். இந்த ஒரு மாற்றம் எதுக்காக எப்போதைக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாம்பன் பாலமானது வெகு விரைவில் திறக்கப்பட்டு ரயில் சேவையானது துவங்கப்பட உள்ளது. அதற்கு முன்னதாக இந்த வழித்தடங்களில் உள்ள அனைத்து வேலைகளையும் முடிக்க வந்து உத்தரவு வந்துள்ளது. அதனால் வந்து இந்த மாற்றம் செய்துள்ளார்கள். ஏனென்றால் ராமேஸ்வரம் ரயில் நிலையம் பயன்பாட்டிற்கு வந்த பிறகு ராமேஸ்வரத்திலிருந்து 10க்கும் மேற்பட்ட புதிய ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.